இன்றைக்கி நாம் பார்க்குறது சந்திரன் கிரகத்தை பற்றி. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இந்த சந்திரன் கிரகத்தை அதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினாலோ விரும்பாட்டியோ, நீங்கள் தெரிஞ்சிருந்தாலோ தெரிஞ்சிருக்காட்டியோ, அந்த கிரகங்களோட கையில் தான் நாம் அப்படிங்கிறது இந்த ஆன்மீக பூமியோட அசைக்க முடியாத நடப்பு. கிரகங்கள் வரிசையில் ரெண்டாவதாக சூரியனுக்கு அடுத்து ரெண்டாவதாக சந்திரனை சொல்கிறோம். சூரியனை தந்தை கிரகம்னும் சந்திரனை தாய் கிரகம்னும் சொல்கிறோம். அதுக்கு ஏன் அப்படின்னா, இப்போ சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, இப்போ சித்திரை மாதம் மேஷ வீட்டுக்குள்ளே போகிறாரு அப்படின்னா அங்கே 30 நாள் இருப்பார். அப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதத்தை சூரியன் மேசத்துலேருந்து பயணிச்சுக்கிட்டே போவார். ஆனால் இந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து 2.5 நாளுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியை கடந்து போகும். இதிலே நமக்கு அற்புதமாக நம்ம பெரியவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூரியன்னா தந்தை கிரகம், அதுக்கு பல அதாவது பொருள் ஈட்டக்கூடிய இந்த நம்மளோட வாழ்க்கையை இந்த குடும்பத்தாரை வழிநடத்தி செல்லக்கூடிய பல சுமைகளை தாங்கி அதுபோல் தந்தைங்கிறவரும், தாய் அப்படிங்கிறவ அதை விட உன்னதமான ஒரு படி மேலே போய் ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளே என்னென்ன இருக்குது, அந்த மனசுப்படி நாம் எப்படி நடந்துக்கணும், சுற்றி இருக்கிறவங்களையும் எப்படி சமாதானப்படுத்தணும் அந்த குடும்பத்தாரை அப்படிங்கிற ஒரு அரிய பொறுப்பை நம்மளோட தாய் தான் எடுத்திருக்கா இல்லையா? 4 புள்ள பெக்கிறா, நாளையும் ஒரே மாதிரி தான் கவனிப்பா. நாம் வேணால் என்ன நினச்சிக்குவோம், எப்போ பார்த்தாலும் நீ அவனையே வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க, என்னைய வந்து நீ வந்து விலக்கி பார்க்குற அப்படின்லாம் நம்மளை ஒரு திட்டு திட்டிட்டா உடனே நாம் அது போல் எடுத்துக்குவோன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தரும் அந்த தாய்மைங்கிற அந்த தாய் உள்ளத்தோட அப்படி நோக்கும்போது தாய்மை அப்படிங்கிறது நான் என்ன சொல்ல வரேன்னா, தாய்க்கு உண்டான அந்த சுமையோட, இப்போ அந்த வலியோட, குடும்பத்துக்கான அக்கறையோடு நம்ம ஒவ்வொருத்தரும் பயணிக்கும்போது அந்த தாய்மையை நாம் உணர்கிறோம். அதுபோல் அது ரொம்ப 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு தடவை அது பயணம் பண்ணிக்கிட்டே போவோம். சந்திரன் கிரகம் இது போல் ஒவ்வொரு கிரகமும், இப்போ குரு அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகு கேதுன்னா அது வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி பயணிக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த சந்திரன்கிறத வந்து பயணம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதாவது வந்து ஒரு குறுகிய பயணம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து அங்கே போயிட்டு வர்றது, ஒரு மார்க்கெட் போயிட்டு வர்றது, ஒரு மால் போயிட்டு வர்றது, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இது போல் அந்த பயணம்னு சொல்கிறது மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான புரிதல் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். உதாரணம், மனம்ங்கிறது வந்து சிந்தனை, கற்பனா சக்தி, இதுக்கெல்லாம் இந்த சந்திரனோட அந்த பங்கு மிகப்பெரியது. ஒரு சில குழந்தைகள் சொல்லும், தாய் வந்து என்னதான் நம்மளை சொன்னாலும் திட்டினாலும் ரொம்ப ரோஷம் வர்ற அளவுக்கு நம்மளை என்ன வசை சொல் சொன்னாலும் என்னோட அம்மா அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக நிற்போம். ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா தாய்கிட்டேருந்து வரக்கூடிய அன்பு அவங்களுக்கு பத்தாது. அப்போ இல்லை, தாய் வந்து கொஞ்சம் என்னோடய தங்கையை தான் நல்லா பார்க்குறா, என்னோடய அண்ணனை தான் நல்லா பார்க்குறா அப்படிங்கிற மாதிரியான அப்படி சில, ஏன்னா நம்ம 27 நட்சத்திரங்களுக்குள்ளே நாம் இருக்கோம். அப்போ நம்மளோட கர்ம பதிவுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு அந்த நட்சத்திரங்களோட அனுகூலமும் அனுகூலம் இல்லாத தன்மையும் நமக்கு கிடைக்கிது. இப்போ இதில் பார்த்தா உங்களுக்கு சந்திரன் தோஷத்தை கொண்டு வந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சந்திரனோட கர்ம பதிவை கொண்டு வந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த 4 நட்சத்திரக்காரர்களான நீங்கள் ஒன்று, உங்களோட அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பிரியமுள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் எந்த விதத்துலையும் உங்களை ஹெல்ப் பண்ண முடியாதவங்களாக இருப்பாங்க. இதே உங்களோட அம்மா அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களை வச்சுருப்பாங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னா உங்களோட அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிருப்பாங்க. இந்த 3 கேட்டகரியில் தான் வருவாங்க. சந்திரன் கர்ம பதிவை கொண்ட பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதியான உங்களுக்கு. அப்போ மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் அவங்க அம்மாவோட தயவு 100% கிடைக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பல நூறு கூறுகளாக இருக்குது. இதில் ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த பதிவை கொண்டு இப்போ சூரியன் கர்ம பதிவை கொண்டு வந்தவங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அனுஷ நட்சத்திரம் வந்துடும். இது போல் குருவோட கர்ம பதிவை கொண்டு வந்தவங்க அப்படின்னா அதில் உத்திராடம் வந்துடும், மிருகசீரிடம் வந்துடும், அஸ்தம் வந்துடும். அந்தந்த கர்ம பதிவுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இந்த ஜென்மா வந்து கணிக்கப்பட்டிருக்கு. அது போல தான் நாம் பயணம் பண்ணிகிட்ருப்போம். அப்போ நம்ம அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். எப்படி இப்போ இந்த சந்திரன் கர்மாவான நீங்கள் இந்த 4 பேருமே தாய் வந்து எதை சொன்னாலும் நீங்கள் புறக்கணித்து பேசக்கூடாது. ஊ ஊ ஊ காது கொடுத்து கேட்கணும். ஆனால் அம்மா சொல்கிறது எல்லாமே நீங்கள் முடிவாக ஏற்றுக்கணும்னு இல்லை, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதுபோல் உங்களோட தாய் வயதில் ஒத்த பெண்மணிகளுக்கு நீங்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கான ஹெல்ப்பு, அவங்களுக்கான ஒரு தண்ணீர் கொடுக்கறது, ஒரு ட்ரெயின்லேருந்து இறங்குனாங்கன்னா ஒரு பேக்கை வாங்கி ஹெல்ப் பண்ணுறது. அப்போ கூட நம்ம இப்போ உலகம் அப்படி மாறி இருக்குது, நம்ம பேக்கை ஹெல்ப்புக்காக கேட்டோம்னா எங்கே நம்ம எடுத்துகிட்டு ஓடிடுவோமோன்னு நினப்பாங்க பெண்கள். பயந்த சுபாவத்தில் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஹெல்ப்பை நீங்கள் பண்ணும்போது உங்களோட சந்திரன் கர்மா கரையும். அதுபோல் சந்திரன் அப்படின்னா அதிதீவிர கற்பனை திறன் கொண்டது. உங்களுக்கு அந்த சந்திரன் வலுவாக ஒரு சிலருக்கு இருக்குது அப்படின்னா அதோட ராகுவோட காம்பினேஷனும் வந்ததுன்னா ஏதோ ஒரு மனபயம், அமானுஷ்ய பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன மாதிரி பயம்? அமானுஷ்ய அப்படின்னா என்ன மாதிரி? மக்கள் அப்படிங்கிறதுல ஒரு இடி மின்னலுக்கு பயம், ஒரு காற்றடிச்சா பயம், தண்ணியை கண்டா பயம், ஒரு நெருப்பை கண்டா பயம், இது போலெல்லாம் இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன் இருந்தால் இது போல் ஒரு மன பயம் வரும். இப்படி இருக்க உங்களுக்கும் அடுத்தது முக்கியமானது, இது கொஞ்சம் பரவலாக இருக்குது. ஆனாலும் இது வந்து இதில் சிக்கிக்கிட்டவங்க வந்து ரொம்ப ஒரு நம்ம பரிதாபப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள். அப்படின்னா என்ன? எனக்கு பில்லி சூன்யம் யாரோ வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, யாரோ கோயிலில் விழுந்துட்டாங்க, யாரோ கோயிலில் எனக்காக நெகட்டிவாக வேண்டிக்கிட்டாங்க, அது இவங்களாக தான் இருக்கும், இவங்களாக தான் இருக்கும், இவங்களாக தான் இருக்கும். இது போல் நினைக்கக்கூடிய நீங்களாக இருந்தால் அந்த ரெண்டு அமானுஷ்ய பயத்துக்கும் இந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம் மக்கள் வந்து நம்மளை வசியப்படுத்துறது, இது போல் ஒரு அமானுஷ்ய விஷயங்களுக்கு நீங்கள் பன்னீர் இருக்கு இல்லையா, பன்னீர் பூஜை கடையில் இருக்கும் இல்லையா, அந்த பன்னீரை வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. உங்கள் மேலேயும் நீங்கள் தெளிச்சுக்கலாம். இதை எப்பெல்லாம் செய்யலாம்? எப்போ வேணாலும் உங்கள் மனசுக்கு எப்போ தோணுதோ இதை செய்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா மனோகாரகன் சந்திரன், இதுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் இப்போ தான் இப்படி தாங்கிறதுக்குள்ளே வராது. மனசு எப்போ உங்களுக்கு ஒரு இரிட்டேஷனாக இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் அந்த பன்னீர் பாட்டில் வாங்கி வச்சு நீங்கள் அதை தெளித்து வரலாம் வீடுங்கும். அதுபோல் நிலாவை பார்க்கறது, மூணாம் பிறை பார்க்கறது, பௌர்ணமி சந்திரனை பார்க்கறது, அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய அந்த 15 நாட்கள், நாலாம் பிறையை தவிர்த்து 15 நாட்களுக்குமே நீங்கள் பார்த்து வர்றது. கண்டிப்பாக சித்ரா பௌர்ணமியான இன்னைக்கு நீங்கள் அந்த பௌர்ணமியை கண்குளிர பார்த்துட்டு 10 நிமிடம் தியானத்தில் இருங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான அவ்வளவு சக்தியும் உங்களோட உடலும் மனசும் அதை சேவ் பண்ணி வச்சுக்கும். ஏன்னா சந்திரன் கர்மா கொண்டவங்களில் எல்லாருமே மனோநிலை ஏதோ ஒரு நேரத்தில் கண்டிப்பாக மாதத்தில் ஒரு தடவை சந்திராஷ்டமத்தில் இப்படி நம்மளோட மனம் வந்து பலகீனப்படும். ஏன்னா சந்திரன் வந்து 15 நாள் வந்து தேயுது, 15 நாள் வளருது இல்லையா?
அதுபோல தான் நம்மளோட எண்ண ஓட்டங்களும் வாழ்நாள் முழுதும் இருக்கும். அப்போ கண்டிப்பாக சந்திரனோட அனுசரணை, அனுகூலம், ஆசி நம்மளுக்கு வேணும். சிறந்த பரிகாரம்னா நெல், பச்சை நெல், ஸ்டீம் பண்ணாத நெல், பச்சை அரிசி நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய, நம்ம மனசை தெளிவுபடுத்தக்கூடிய, எந்த விஷயத்தில் உங்களுக்கு குழப்பமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணும் இந்த பொருட்கள் எல்லாம். நெல் கதிரோட அந்த காஞ்சு போனால் அதை வந்து ஒரு சாண்டல் கலரில் இருக்கும், அதை வைக்கோல்னு சொல்கிறது, வைக்கோல் அப்படிம்போம். ஒரு சின்ன துண்டு எடுத்து நீங்கள் உங்கள் கையோடையே எப்பயும் வச்சிட்ருக்கிற மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த அமானுஷ்ய பயங்கள் கண்டிப்பாக விலகிறதுக்கு இது ஒரு சக்தியாக இருக்கும். அதாவது பில்லி சூன்யங்கிறத வைக்கிறாங்க வைக்கலங்கிற ஆராய்ச்சிக்குள்ளே போகாமல் பயப்படுறவங்களுக்கு இது ஒரு ஆபத் பாந்தவன். சந்திரன் நட்சத்திரங்களான ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் நீங்களுமே நம்ம மேலே சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்களும் உள்வாங்கலாம். அதுபோல் கடக ராசிக்காரங்க, அதுக்குள்ளே இருக்க 3 நட்சத்திரம் நீங்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்குமே இது ஒரு அருமையான பதிவு. எல்லாத்துக்குமேங்க மனம் இல்லைன்னா இந்த மனித பிறப்பு இல்லை. மனோகாரகன் சந்திரன். மேற்கூறின எல்லா விஷயங்களையுமே எல்லாருக்குமான சிறந்த பரிகாரம். ஓம் நம சிவாய.